இந்த பிஜேபி ஆட்சியில எதிர்கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்களை எல்லாம் மிரட்டி கொண்டிருக்கிறார்கள். 2 சீஃப் மினிஸ்டர் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகும் போது ஒரு துணை முதலமைச்சர் சிறையிலே இருக்கிறார். நேத்து தான் ஒரு எம்பிக்கு பெயிலே கிடைச்சது, சஞ்சய் சிங் என்ற எம்பிக்கு. எல்லார் மேலையும் எதிர்கட்சியில இருக்கக்கூடியவங்க எல்லார் மேலையும் வழக்கு. அந்த வழக்குல இருந்து தப்பிக்கணும்னா பிஜேபியில வந்து சேரணும். சேர்ந்துட்டாங்கன்னா உடனே சுத்தமாயிருவாங்க, வழக்கு காணாம போயிடும். அந்த பெரிய பிஜேபி வாஷிங் மெஷின்ல போட்டு துவைச்சு எடுத்து சுத்தம் பண்ணிடுவாங்க. ஆனா சேரலன்னா வழக்கு, சிறைச்சாலை. பெரிய பெரிய கட்சியோடைய தலைவர்களுக்கே இந்த நிலை என்றால் சாதாரண சாமானிய மக்களோட நிலைமை என்னன்னு யோசிச்சு பாருங்க. அவங்களை ஏத்து போராடின விவசாயிகளோட நிலைமை என்ன? ஒரு வருஷம் டெல்லிக்கு வெளியில உட்கார்ந்து போராடினாங்க. போராடிய போது அவர்களுக்கு எந்த நியாயமும் கிடைக்கவில்லை. யூபியில அவங்க போராடிக்கிட்டு இருந்த போது ஒரு அமைச்சருடைய மகன் தன்னுடைய வண்டியை விட்டு ஏத்தி 4 விவசாயிகளை கொலை செய்கிறார். அதனால modi ஆட்சிக்கு வந்த பொழுது கேஸ் சிலிண்டருக்கு மானியம் கொடுக்கிறேன்னாரு. அவர் ஆட்சிக்கு வந்தப்ப கேஸ் சிலிண்டர் விலை 410 ரூபாய். இப்ப எவ்வளோ? 1200 ரூபாய். இந்த தேர்தல் முடிந்து நம்முடைய india கூட்டணி வெற்றி பெற்றால் கேஸ் விலை எவ்வளோ? உதயசூரியனுக்கும் இதே மாதிரிதான் கேஸ் விலையும் இதான் 5. இப்படி எத்தனையோ திட்டங்களை திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக, இங்கே இருக்கக்கூடிய சகோதரிகளுக்காக, சகோதரர்களுக்காக செய்து கொண்டிருக்கிறது. ஆனா ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு பெரிய புயல் மழை வந்தது, பாதிக்கப்பட்டோம், ஒரு ரூபாய் நிவாரணம் கொடுத்தாங்களா? நிவாரணம் வழங்கியது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. வீடு யார் யாருக்கெல்லாம் வீடு இடிஞ்சு போச்சோ அவங்களுக்கெல்லாம் 4 லட்சம் ரூபாய் அரசாங்கத்திலிருந்து வீடு கட்டுவதற்காக வழங்கப்பட்டது. அதை செய்து தந்தது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். பழுதடைந்த வீடுகளுக்கு 1.5 லட்சம் ரூபாய் என்று இத்தனை நிவாரணங்களையும் தந்தது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். தமிழ்நாட்டுக்கு பிஜேபி எதையும் செய்யாது, செய்யவும் மாட்டாங்க. அதனால நமக்கு அவர்கள் தேவையில்லை என்பதை புரிந்து கொண்டு இந்த தேர்தலிலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும்.